பட்டாசு தொழிலை முடக்கும் நோக்கில் திமுக அரசு சதி செய்வதாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி குற்றச்சாட்டு. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் சிவகாசியில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி, நாடாளுமன்ற உறுப்பினர் இன்பதுரை, கழக சிறுபான்மை நலப்பிரிவு பொருளாளர் ஜான் மகேந்திரன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, பட்டாசுக்கு பல வழிகளில் பிரச்சனை, உரிமையாளர்கள் மீது கொலை வழக்கு. 10 ஆண்டுகள் நான் அமைச்சராக இருந்தபோது கொலை வழக்கு பதிவு செய்யவில்லை. தற்போது பட்டாசு விபத்து நடந்த உடன் உரிமையாளர் ஓடி ஒளிய வேண்டிய நிலைமை. இதனால் விபத்தில் இறந்த குடும்பங்களுக்கு யார் உதவி செய்ய வருவார்கள்? பட்டாசு உரிமையாளர் ஊரை விட்டு ஓட வேண்டிய நிலை உள்ளது. பட்டாசு உரிமையாளர்கள் மத்தியில் பதட்டம் நிலவுகிறது. அதிகாரிகள் சோதனையால் பட்டாசு தொழிலாளர்கள் ஒரு பதட்டத்தோடு வேலை செய்கிறார்கள். இதனால் தான் வெடி விபத்து ஏற்படுகிறது. தீபாவளி நெருங்கும் நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் 2000 பட்டாசு கடைகளுக்கு இன்னும் அனுமதி கொடுக்கவில்லை. படித்த இளைஞர்கள் பட்டாசு கடை வைக்க ஆர்வமாக உள்ளனர். பட்டாசு தொழிலை சதி செய்து முடக்க வேண்டும் என இந்த அரசு நினைக்கிறது. கௌரவ தொழிலான பட்டாசு தொழிலை கடத்தல் தொழிலாக பார்க்கும் திமுக அரசை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். பட்டாசு தொழிலுக்கு பச்சை உப்பு பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும். மே மாதத்தில் இப்பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். அதிமுக ஆட்சியில் நிம்மதியாக பட்டாசு தொழில் வரும். அதிமுக ஆட்சியில் இனி பட்டாசு விபத்து நடைபெறாது. எதிர்பாராத விதமாக விபத்து நடந்தால் உயிரிழந்தவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமியிடம் கூறி 10 லட்சம் வாங்கி தரப்படும். பட்டாசு தொழிலுக்கு தொடர்ந்து அதிகாரிகள் தொந்தரவு கொடுத்தால் 500 வாகனங்களில் விருதுநகர் கலெக்டர் அலுவலகம் முற்றுகையிடப்படும். உலகறிய உள்துறை அமைச்சரை அமித்ஷாவை எடப்பாடியார் சந்தித்தார். முகத்தை துடைத்தது குத்தமா? தேர்தல் நேரத்தில் வில்லன் எல்லாம் கதாநாயகனாக வேடம் போட்டு வருவார்கள். நீங்கள் கவனமாக ஓட்டு போட வேண்டும். இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ன பேசினார். பொதுக்கூட்டத்தில் திரளான பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.